தமிழ் மக்கள் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கில் தமக்கென ஒரு மரபு வழி தாயகத்தை கொண்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக இலங்கை தீவில் வாழும் தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை கொண்டவர்கள். அதன் அடி
தமிழ் பொது வேட்பாளர் யார்? தமிழரசு கட்சியிலிருந்து இரு வேட்பாளர்களை தெரிவு செய்ய காரணம் என்ன? தமிழ் மக்கள் பொதுச்சபையுடன் ஒப்பந்தத்தில் ஈடுபட்ட தமிழ் தேசிய கட்சிகள் தங்களது கட்சி சார்பில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு மறுத்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் குறித்து ஆராய்கின்றது இந்த தொகுப்பு. தமிழ் மக்களை ஒரு தேசமாக ஒன்று திரட்டும் நோக்குடன் தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற அமைப்பின் ஊடாக இலங்கையில் நடைபெற இருக்கும் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப் போவதாக தமிழ் மக்கள் பொதுச்சபை ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன்படி தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கு பலரின் பெயர்கள் சிபாரிசு செய்யப்பட்டிருந்த நிலையில் இறுதியாக இருவரின் பெயரை தெரிவு செய்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தமிழ் மக்கள் பொதுச்சபை நேற்றைய தினம் அறிவித்திருந்தது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு இணக்கம் தெரிவித்து அதற்கு தங்களது பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக வடகிழக்கில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகள் சில ஏற்கனவே தெரிவித்திருந்தன. இவ்வாறு இணக்கம் தெரிவித்த ஏழு தமிழ் கட்சிகள் தமிழ் மக்கள் பொதுச்சபையுடன் ஒப்பந்தம் ஒன்றையும் செய்திருந்தனர். இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் செயற்பாடுகளுக்கு தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய இரண்டு கட்சிகளும் இதுவரை ஆதரவு தெரிவிக்கவில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கூறி பிரச்சாரம் செய்து வருகின்றனர். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தேவையற்ற ஒன்று என கூறியதோடு வடகிழக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மறுபக்கம் தமிழரசு கட்சியில் உள்ள பெரும்பாலான தலைவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தப்படுவதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தாலும் தமிழரசு கட்சியின் நிர்வாகத் தெரிவு குறித்த விடயம் நீதிமன்றத்தில் உள்ளதால் கட்சியால் ஒன்று கூடி ஒரு முடிவை அறிவிக்க முடியாத நிலை காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தமிழரசு கட்சியில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன் போன்றோர் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்திற்கு தங்களது முழுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் தமிழ் பொது வேட்பாளராக தமிழரசு கட்சியில் இருக்கும் இருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாக தமிழ் மக்கள் பொதுச்சபையின் வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான கட்டமைப்பு நேற்றைய தினம் அறிவித்துள்ளது.
ஏற்கனவே தமிழ் மக்கள் பொதுச்சபையில் தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான கட்டமைப்பினூடாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் பாவண்ணா அரியநேந்திரன், ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா ஆகிய இருவரும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள். இந்த இருவரிலிருந்து ஒருவரை தெரிவு செய்வதற்கு நேற்றைய தினம் தமிழ் மக்கள் பொதுச்சபை உறுப்பினர்கள் கூடிய போதும் தமிழ் மக்கள் பொதுச்சபையினரால் தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்ய முடியவில்லை. உடனடியாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பதை ஆராயும் போது அது குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதலாவதாக, தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான கட்சியொன்றை வழங்குவதற்கு தமிழ் மக்கள் பொதுச்சபையுடன் ஒப்பந்தத்தில் ஈடுபட்ட ஏழு கட்சிகளும் கைவிரித்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறு போட்டியிடுவதற்கு நம்பிக்கையான தமிழ் கட்சியொன்று இல்லாத நிலையில் சுயேட்சையாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு இலங்கை அரசியல் அமைப்புச் சட்டத்தின் பிரகாரம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேவைப்படுகின்றார். அதாவது இலங்கையின் அரசியல் யாப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவராக போட்டியிடும் நபர் ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி சார்ந்தவராக இருக்க வேண்டும். அல்லது கட்சியின்றி சுயேட்சையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நபர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கின்றது. இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் இழுபறி நிலை நீடிக்கின்றது. இருந்த போதிலும் ஏற்கனவே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான கட்சியொன்றை வழங்குவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் கைவிரித்துள்ள நிலையில் தமிழ் மக்கள் பொதுச்சபையுடன் ஒப்பந்தத்திற்கு வராத தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் சுமந்திரன் அணியினர் அங்கம் வகிக்கும் தமிழரசு கட்சியில் இருந்து இரண்டு பேரை பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான கே வி தவராசா மற்றும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஊடகவியலாளருமான பாவண்ணா அரியநேந்திரன் ஆகிய இருவரில் ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கின்ற கே வி தவராசா அவர்களை தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என தமிழ் மக்கள் பொதுச்சபையில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் அழுத்தம் கொடுத்திருந்தனர். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தங்களது கட்சி சார்ந்து நிறுத்துவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் யாரும் முன்வராத நிலையில் தமிழ் பொது வேட்பாளரை சுயேட்சையாக நிறுத்த வேண்டிய நிர்பந்தத்திற்கு தமிழ் மக்கள் பொதுச்சபை தள்ளப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் தமிழ் பொது வேட்பாளரை சுயேட்சையாக நிறுத்துவதாக இருந்தால் அதற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேவை. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பாக்கிய செல்வம் அரியநேந்திரனை தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு தமிழ் மக்கள் பொதுச்சபை தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்பட்டுள்ளது.